ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பஜாரித்தனமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்போ இவரும் ஏற்கனவே ஒரு திருநங்கைக்கு நண்பராக இருந்தவர் தான், அங்கே போய் மறுபடியும் நண்பராக மாறுவாரோ அப்படின்னு.
மோஸ்ட்லி இந்த சர்ச்சையான விஷயங்கள் எல்லாமே விஜய் டிவி அந்த டெலிவிஷன்ல இருந்து மட்டுமே வருது. இது என்ன ரீசனாக இருக்கும்
ஏற்கனவே நிறைய பேர் அல்வா கொடுத்தாரு, அங்கே போய் யாரை கூட அல்வா கொடுக்க போகிறாங்க?
சார்? இப்போது பிக் பாஸ் ஒரு ஷோ ஒன்று போயிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்குறீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் டிவியில் போயிட்டு இருக்கு சார். அதில் வந்து இதுக்கு முன்னாடி கண்டஸ்டன்ட் எப்படி அப்படின்லாம் தெரியல. இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கிற அந்த சீசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த water melon star diwagar அப்படின்னு சொல்லிட்டு அவர், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் இந்த அகோரியா ஒருத்தர் இருந்தாங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ காசிக்கெலாம் போயிட்டு இப்போ நான் மறுபடியும் திருந்திட்டேன், புதுசாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தர் வந்திருக்காரு, கலையரசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க அரோரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றாங்க. எந்த மாதிரி இன்ஸ்டி இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றது அப்புறமா உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன் சார். ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் இப்போ கண்டஸ்டண்ட்டாக இறக்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? என்ன மாதிரியான?
இல்லை, இவங்க வந்து ஒரு பரபரப்பான ஆட்கள் உள்ளே கொண்டு வரும்போது பரபரப்பாக பார்க்கப்படும்னு இதை கவனிக்கிறாங்க. அதான் நீங்கள் வந்து ஒரு வெளியே வந்து ஏதாச்சும் ஒரு கண்டது தான் இப்போ பேசியிருப்பீங்க, கண்டதான் பண்ணியிருப்பீங்க.
ஆ
அதெல்லாம் ஏற்கனவே உங்கள் மேலே சில பேர் வந்து சில பெண்கள் ஆடை அப்படியே தூக்கி தூக்கி அப்படியே தூக்குற மாதிரி வச்சு அதுக்கு ஒரு லைக் போடுங்க, அதை போடுங்க அப்படின்னு அதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ சில பேர் ஒன்று ஒருத்தர் பேசிட்டு இருப்பார்ல, திட்டிகிட்டே இருப்பார், அசிங்கமாக திட்டு.
இது ஜிபி முத்து.
ஆமாம், அந்த போன வாட்டி அவர் இருந்தார்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி திட்டுறவங்க சில பேர் இங்கே இதில் வந்திருக்காங்க.
ஆமாம். ஆ
பெண்கள் எல்லாம் திட்டுறவங்க, எனக்கு வந்து இது பண்ணுங்க, இப்போ ஃபோன் பண்ணுங்க, பேசுங்க, உங்களுக்கு நான் இது பேசுவேன் அது பேசுவேன், அப்புறம் மா மாரபகத்தை காட்டுற அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்தாங்க.
ம் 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 ம்
ஏன்னா இவங்க வரும்போது இதில் என்ன பண்ண போகிறாங்க, ஏதாச்சும் பண்ணுவாங்களோன்னு அந்த மாதிரி அந்த குரூப் ஒன்று அதுவும் பார்க்கும் அப்படிங்கிறனால வச்சுருக்காங்க.
ம்
இவங்க இருபது பேர் இருக்காங்க, அந்த இருபது பேரில் இந்த மாதிரி குரூப்பும் கொண்டு வந்திருக்காங்க.
ம்
ஆனால் அடிப்படையில் அத்தனை பேரும் ஒரு பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பஜாரித்தனமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
யாருமே ஒரு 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 இதாக பேசலை, ஒரு தன்மையாக பேசுகிறதோ அல்லது அது இது பண்ணும்.
டீசெண்டாவோ ஏதோ இல்லை பேசல.
லாஸ்ட் டைம் இந்த இவர் இருந்தார்ல ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர், அவர் இருக்கும்போது அவரை கொஞ்சம் பயங்கர கலாய்ச்சி அதுக்கப்புறம் இப்போ வந்து இவர் வந்து கத்தி கத்தி பேசுகிற ஒருத்தர் உள்ளே இருக்கார்.
ஆமாம்.
யார் அந்த இவர் ஒரு விஜய் உடைய ஒரு டைரக்டர் ஒருத்தர், பிரவீன் காந்தி.
ம் எதில் சார்? ஆ பிரவீன். ஆ
ஆமாம், அவர் கத்தி கத்தி பேசுவார். அவர் எடுத்தது மூணு படம் தான், அது மூணு டப்பிங் படம்.
ஆமாம்.
அது டப்பிங் படம்.
ம் ம் ம்
அது அதுக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணதால அது ஏதோ போச்சு. அதுக்கு பிறகு அவர் வந்து காணோன்னு வைங்க.
ம்
அதுக்கு பிறகு எந்த படமும் பெருசாக போகல.
ம் ம்
அது மறுபடியும் வந்து இதில் வந்து உட்காந்து டிபேட்டில் உட்காந்து கத்தி கத்தி பேசுவோம். அதை ஒரு வகையாக இப்போது இப்போது டிபேட்டில் உட்காந்து இப்போது தொலைக்காட்சிகள் அவருடைய கத்தல் இல்லை.
ம்
ஆனால் அங்கே போய் இப்போ உட்காந்துருக்காரு.
ம்
அங்கே இன்னும் கத்தலைன்னு நினைக்கிறேன். இன்னும் அது இதை இதிலே கத்தலை, அப்படியே உட்காந்துருக்காரு.
இன்னும் கத்தலை சார்.
யாராவது சொ சுரண்டியாவது யாராவது நோண்டி விட்டாங்கன்னா கத்த ஆரம்பிச்சுக்குவார் அவர்.
ஆ என்ன சார் இப்போ இருக்கிற அந்த பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ச்சைக்குண்டான ஆட்களை வந்து உள்ளே நுழைச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இப்போது அதே டெலிவிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாஞ்சில் விஜயனாக இருக்கட்டும், மாதம்பட்டி ரங்கராஜன் அவராக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி மோஸ்ட்லி இந்த சர்ச்சையான விஷயங்கள் எல்லாமே விஜய் டிவி அந்த டெலிவிஷன்லேருந்து மட்டுமே வருது. இது என்ன ரீசனாக இருக்கும், இல்லை என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, நீங்கள் வந்து இப்போது நம்ம பேசுகிறோம் இல்லையா, நல்ல ஆட்களாக நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அதை பற்றி பேச போகிறதில்ல.
ஆ ம் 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 ம்
இப்போ சர்ச்சையான ஆட்களை போட்டிருக்கோம். அது மாதம்பட்டி ஏற்கனவே நிறைய பேர் அல்வா கொடுத்தாரு, அங்கே போய் யாரை கூட அல்வா கொடுக்க போகிறோம், யாருக்கு அல்வா கொடுக்குறாரு தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
ம்
அதே மாதிரி இவர் வந்து இந்த நாஞ்சில் இவர், அப்போ இவரும் ஏற்கனவே ஒரு திருநங்கைக்கு நண்பராக இருந்தவர் தான், அங்கே போய் மறுபடியும் நண்பராக மாறுவாரோ அப்படின்னு இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இப்படி ஒரு பரபரப்பாக ஒரு நல்ல பேர் கெட்ட பேர் வாங்குறவங்களாம் அங்கே இருக்கும்போது என்ன ஐயா இப்படிலாம் சேர்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் அதை பிக் பாஸை திட்டலாம், பிக் பாஸை பற்றி பேசலாம்.
ம் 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 ம்
இது பேசு பொருளாக்குறதானே, பேச பேச தான் நீங்கள் வந்து திட்ட திட்ட தான் சில இடத்துல ஏறிட்டே இருக்கும்.
கரெக்ட். ம் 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 மோ இல்லை சார், மோஸ்ட்லி வந்து விஜய் டிவி சைடே இந்த மாதிரி நடக்குது, ஏன் சார் அப்படி?
அதுக்காக திட்டுறதுக்குன்னு சில பேர் கொண்டு வரலாம். விஜய் டிவியில் வந்து உங்களுக்கு ஒரு இதுதானே, ஒப்பந்தம் தானே.
ஆ ம்
சில பேர் சொல்லுவாங்க, காலைல வந்துட்டால் நைட் வரைக்கும் இருக்கணும், அவங்க கொடுக்குற ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கணும், முறை வாசல் பண்ணணும் அப்படின்வாங்க.
ம் ஆமாம் ஆமாம் கரெக்டா.
அது ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட்டாக வச்சுருவாங்க. கம்பெனி ஆர்டிஸ்ட்டு இப்போ இதில் வந்து யார் யாருக்கு எடுத்து போடு, இந்த கம்பெனி ஆர்டிஸ்ட்லாம் தூக்கி போடுன்னா புதுசாக வெளியிருந்து இல்லாமல் உள்ளே இருக்கிறவங்க வந்துடுவாங்க.
ம் ம்
உள்ளே இருக்கிறவங்க வந்து இங்கேருந்து போன வாட்டி இவங்கெல்லாம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன், அந்த பிரியங்கா, அப்புறம் இவங்க அறந்தாங்கி நிஷாலாம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம் நிஷா வந்திருந்தாங்க, அர்ச்சனா வந்து.
இப்போ அவங்கெல்லாம் வரல.
ம் இப்போ அவங்களாம் யாரும் இல்லை, இப்போ எல்லாமே இன்ஸ்டால இருந்து வந்திருக்காங்க.
இப்போது நம்ம இன்ஸ்டாவில் இருக்கிற ஆட்கள் அப்போ சர்ச்சைக்குரிய ஆட்களை கொண்டு வந்திருக்காங்க
இல்லை சார், இப்போ மக்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ அப்போ வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணாதான் இப்போ நம்மளும் வந்து பிக் பாஸ் மாதிரியான ஒரு ஷோக்கு நம்மளையும் கூப்பிடுவாங்களா ஆ
நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இங்கே வந்து இங்கே இன்ஸ்டாவை இது பண்ணவங்க இங்கே என்ன வந்து பண்ண போகிறாங்க, ஏதாச்சும் ஒரு பரபரப்பாக பண்ணுவாங்களான்னு அவங்களும் நினைக்கிறாங்க.
நினைக்கிறேன். ம்
அவங்களும் அந்த இது ஏறணும் இல்லையா அவங்களுக்கும், அதனால் அவங்களும் நினைக்கிறாங்க.
ம்
டிவி சைட்லேருந்து நினைக்கிறாங்க. இவங்க வரும்போது ஏதாவது ஒரு சர்ச்சைகள் கிளப்பலாம், டெய்லி ஏதாவது சண்டை கிண்டை போடலாம், அல்ல ஏதாச்சும் ஒரு பேச்சு வரலாம், அது வந்து ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்படும்.
ம் ம்
முன்ன முதல் முதல்ல உங்களுக்கு இதுதானே பேசப்பட்டது, உங்களுக்கு இந்த ஓவியா தான் பேசப்பட்டது.
ம் ஆமாம் ஆமாம்.
ஓவியா இருக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு ஏதோ ஒரு அந்த மாதிரி ஒரு பெரிய ரசிகர் வட்டம்லாம் வந்து இந்த ஆர்மியெல்லாம் வச்சாங்க.
ஓவிய ஆர்மி. ஆ இந்திய ஆர்மிக்கு அப்புறம் ஓவிய ஆர்மி ஃபேமஸ் ஆச்சு.
அதுக்கு பிறகு அந்த மாதிரி யாரும் வரல. ஓவியா ஆர்மி வச்சாங்க, அந்த அளவுக்கு வந்துச்சு.
ஆமாம்.
ஓவியா ஆர்மி தான் இப்போ வந்து திடீர்னு விஜயை கைது செய்யணும்னு சொல்லிச்சு அந்த அம்மா தான்.
ஐயோ.
அந்த அந்த மாதிரி இப்போ யாரும் அந்த அந்த மாதிரி வரல.
ம் ம்
போன வாட்டி கூட வந்து கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் கமர்ஷியலான ஆட்கள், ஒரு டிவியில் நடித்தவங்க, ஓரளவு கொஞ்சம் அழகாக கொஞ்சம் லட்சணமாக பேசக்கூடிய ஆட்களாக இருந்தாங்க.
ஆமாம். ம் பழக்கப்பட்டவங்க. ம்
இப்போது வந்து அதை கொஞ்சம் அதை தாண்டி வேற ஒரு கேட்டகரியில் கொண்டாந்துருக்காங்க.
ம் இது ஆக்சுவலாக ஹெல்த்தியா சார் இந்த மாதிரி பண்ணுறது?
இது ஹெல்த்தி கிடையாது. ஆனால் வந்து அவங்க வரும்போது இவங்க இவங்க என்ன பண்ண போகிறாங்க இங்கே அப்படிங்கிறது ஒன்று எதிர்பார்ப்பு கொண்டு வராங்க.
ம் அந்த எதிர்பார்ப்புக்காக இவங்கள மாதிரி ஆட்களை உள்ள ம் சண்டை போடணும்.
இங்கே சண்டை போடணும், இவங்க வேலையை தான் சார், சண்டை போடணும் சார். அது வந்து டெய்லி ஏதாச்சும் ஒரு சண்டை போட்டாலும் யாராச்சும் இழுத்தாகணும், இது பண்ணி ஆகணும். அது பண்ணலைன்னா நீங்கள் வந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்
அதுதான் முக்கியம். இது இவங்கெல்லாம் அந்த மாதிரி சண்டை போட ஈஸியாக இருப்பாங்களே, தெரு இறங்கி சண்டை போட்டவங்க இங்கெல்லாம் சண்டை போட மாட்டாங்களா என்ன சொல்லுவாங்க, வார்த்தை விடுவாங்க, அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க, இவங்க சொல்லுவாங்க.
ம் ம் உண்மை.
நான் யார் தெரியுமா அப்படின்னு போகும் இல்லையா?
ம் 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 ம்.
அது வந்து பரபரப்பு வந்துகிட்டே இருக்கும், கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அமைதியான ஒருத்தனை கொண்டு போய் விஜயை கொண்டு போய் உட்கார வச்சு நீங்கள் ஒரு பரபரப்பாக பேசுங்கன்னா என்ன பண்ணுவார்? யாராவது எழுதி கொடுத்தா தானே பேச முடியும். அந்த மாதிரி சில இடங்கள் அமைதியான ஆட்களுக்கு ஒத்து வராதில்ல.
<laughs> ஆ ஆ
நீங்கள் வந்து லுடுக்கு பாண்டி இவரை கூட்டு பண்ணி அங்கே பேசுவார். ஆனால் அவருடைய சுபாவம் அது.
ஆ அப்படி இருக்கும். ஆ
ஒவ்வொருத்தருக்கு அந்த ஒரு சுபாவம். அந்த மாதிரி இவங்களுக்கு அந்த இவங்களுடைய சுபாவம் வந்து இந்த மாதிரியான ஒரு இது இருக்குது.
ம் ம்
இதை வந்து நமக்கு ஃப்ரீயாக நமக்கு யூஸ்ஃபுல்லாகும்னு நினைக்கிது மீடியா நினைக்கிது, அவங்க நினைக்கிறாங்க.
ம். ஓகே. ம்
அதனால் இவங்களை கூப்பிட்டுட்டு வரேன். அதே சமயத்தில் அந்த இன்ஸ்டாவில் அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்களாம் இதை கவனிக்கிறாங்க, இவங்க என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு கவனிக்கிறாங்களா.
ம் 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 ம்.
அது ஒரு பப்ளிசிட்டி தான்.
Okay okay sir.
சினிமாவில் வந்து நீங்கள் ஒரு நடிகையை வந்து நல்லவன் சொன்னாலும் கெட்டவன் சொன்னாலும் அது ஒரு பப்ளிசிட்டி.
பப்ளிசிட்டி தான்.
அதுதான் அதே மாதிரி தான் சொல்லணும்.
ஏதாவது ஒன்று சொல்லணும், அதுக்காகவே உங்களை உள்ள இது பண்ணுறாங்க.
நீங்கள் நல்லதுன்னு சொல்கிறத விட வந்து கெட்டது சொன்னீங்கன்னா உடனே பரவிடும்.
ம் ம்
சரி, நாங்களே சில நடிகர்கள் வந்து ப பாராட்டி எழுதுவோம், சார் இந்த மாதிரி பார்த்து பார்க்கவே இல்லையே அப்படிம்பாங்க.
ம்.
சொல்லுங்கள் போய் அந்த இது அனுப்பி வைங்க அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆமாம். ஆ
அவங்கள பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை எழுதிட்டோன்னு வைங்க, துரத்தி அடிச்சுட்டு வந்து என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க நீங்கள், அதுக்கு அதுக்கு முன்னே பாராட்டினதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
அவங்களே <laughs> ஆ ஆ ஆ ஆ
ஒரு முறை குமுதத்தில் நான் லைட் ஸ்டாண்டில் ஒரே ஒரு லைன் போட்டிருந்தேன்.
ம்
சுபலட்சுமியை வந்து ஒரு லைன், அதை நான் எழுதலை, எடிட்டோரியல் எழுதினாங்க, எப்போ நடிக்க கற்றுக்கிறீங்க அப்படின்னு.
ம் ம் ம்.
என்னை ஒரு காரில் துரத்திட்டு வந்து அவங்க மேனேஜர் வந்து முண்டா ஏதோ கோடம்பாக்கம் அந்த ரயில் இதில் பிரிட்ஜில் ஆரன் அடிச்சுட்டே வரேன், ஐயோ போயா ஓரமா அப்படின்னு என் பாட்டில் பைக்கில் போயிட்டே இருக்கேன்.
ஆ
வந்து வந்து முன்னாடி நின்று என்ன சவிதா என்ன தலைவா இதை ஏன் துரத்திட்டு வர்றீங்க?
ஆ ஆ
சரி என்ன இன்னைக்கு இந்த வாரம் பார்த்தீங்களா இந்த மாதிரி எழுதியிருக்கீங்களே தலைவா, அது நான் இன்னும் பார்க்கல, அங்கே ஆஃபீஸில் எழுதியிருப்பாங்க அப்படின்னு. இந்த மாதிரி அதாவது நீங்கள் நல்லதாக எழுதுனா அதை பார்க்கவே மாட்டாங்க, கூப்பிட்டு நன்றி சாருன்னு சொல்ல மாட்டாங்க.
ம் ம் ம்.
அவங்கள பற்றி ஒரு கான்ட்ரவர்சி நாலு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா விரட்டி விரட்டி வந்து பேசுவாங்க.
சர்ச்சையா ம்.
அதுதான்.
சர்ச்சையா இருக்கிறதுக்குள்ள எதிர்பார்ப்பு வந்து நல்லதுக்கு இல்லை.
ஆமாம் ஆமாம். அது மாதிரி உங்களுக்கு நயன்தாரா திருமணம் செஞ்ச அவரும் வந்து அவரை பற்றி வந்தவுடனே அதை யூடியூபரெல்லாம் கூப்பிட்டு மிரட்டிலாம் பேசிகிட்டு இருந்தார்.
ஆமாம்.
அவங்கள பற்றி பாராட்டி பேசும்போது யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
ஓ ஓ வரல.
அதுதான் அவர் இன்றைக்கி வந்து கவனிக்கிறதே வந்து நீங்கள் சர்ச்சையான விஷயம் சொல்லணும், சர்ச்சையான ஆட்கள் வரணும், அப்போ தான் பரபரப்பாக பேசப்படும்.
கரெக்ட். ம் ம்.
அதான் இவங்க வந்து அதை பயன்படுத்திக்கிறாங்க YouTube.
Super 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 sir, super sir. ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
இன்றைக்கி வந்து உண்மையாலுமே நிறைய விஷயங்கள் நிறையா எங்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப நன்றி. மறுபடியும் இன்னொரு ஒரு நல்ல ஒரு இன்டர்வியூவில் சந்திக்கலாம் sir. Thank you, thank you.